வாழைப்பூ ஆய தெரியாது அப்படிங்கிறவங்களுக்காக ஒரு சின்ன பதிவு போடுறேன். இதுதான் வாழைப்பூ, இது வாழை மடல். இது இந்த ஒவ்வொரு மடலுக்குள்ளாரையும் இந்த மாதிரி ஒரு பத்து பத்து பூ அளவுக்கு இருக்கும். இப்போ அதுலேருந்து ஒன்று தான் இப்போ பிச்சிருக்கேன். இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வாழைப்பூ வந்து கடைசி வரைக்கும் ஆஞ்சிக்கிட்டே போனோம் அப்படின்னா சின்னதாக ஒரு மொட்டு மாதிரி உள்ளே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. இந்த வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தொப்பை மாதிரி ஒன்று இருக்கும், சின்னதாக இருக்கும் அளவில். இந்த பக்கம் மடல் பெருசாக இருக்கும், இந்த இடத்துல தொப்பை மாதிரி சின்னதாக ஒன்று இருக்கும். இதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, செரிக்காது அவ்வளோ சீக்கிரம். அதே மாதிரி இந்த பூவுக்கு நடுவில் இந்த மகரந்தம் இருக்கக்கூடிய இந்த இது இருக்கு பாருங்க, குச்சி மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெலிசாக இருக்கும், தொடுறதுக்கே இப்படி கிள்ளுனா வரும். இது வந்து சாப்பிடலாம். இதில் அந்த மகரந்த மாதிரி இருக்குல்ல, இதை வந்து எடுத்துடணும். இது வந்து குச்சி மாதிரி இருக்கும், உடைச்சா கூட உடையாது, வளையும். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் செரிக்காது, அதனால் இதை சாப்பிட்றதுக்கு போடக்கூடாது. இந்த அவ்வளோதான். இந்த தொப்பையெல்லாம் பிக்கிறேன். அதே மாதிரி இந்த மகரந்தம் எல்லா பூலையும் இந்த மகரந்தத்தை எடுத்துடணும். வாழைப்பூ வச்சு கூட்டு செய்யலாம், வடை செய்யலாம், பொரியல் கூட செய்யலாம். முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்து போட்டு பொரியல் செய்யலாம். இதெல்லாத்தையும் வேறொரு காணொலியில் போடுறேன். இப்போ இந்த பூ பார்த்திங்கன்னா மொட்டாக இருக்குது, விரிஞ்சு இல்லை. அப்போ என்ன செய்யணும், பூ இந்த மாதிரி கிள்ளி எடுத்துட்டு இந்த பூவோட முனை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கையில் இப்படி வச்சு தீத்துங்க. தீத்துனிங்கன்னா நல்லா உறிஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற அந்த குச்சியெல்லாம் அப்படி வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். இதை நம்ம ஆயும் போது நம்மளுக்கு எளிமையாக இருக்கும். இது ஒரு சின்ன குறிப்பு, அவ்வளோதான். இந்த காம்பும் தொப்பையும் எடுக்கலைன்னா வயிறு வலி வரும். கடையில் போயிட்டு நம்ம வாழைப்பூ வடை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. முடிஞ்ச மட்டும் வீட்டில் வாழைப்பூ வாங்கிட்டு இந்த மாதிரி சுத்தம் செய்யுங்க. வாழைப்பூ வடையை வந்து இன்னொரு நாள் எப்படி செய்யறதுன்னு போடுறேன். இந்த காணொளிக்கு அடுத்ததாக வந்து வாழைப்பூ கூட்டு செய்ய போகிறேன், அதை பகிர்றேன் உங்களோட. இந்த பூவே எடுக்க முடியாத அளவுக்கு வரும். அது மாதிரி வந்துருச்சுன்னா அப்போ வந்து மொட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த மொட்டு, இதுதான் நான் சொன்ன அந்த மொட்டு. இந்த மொட்டை அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம். பசங்கள்கிட்ட கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிட சொல்லுங்கள். இது துவர்க்கும், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த பச்சையாக சாப்பிட்டாக்கா.
இப்போ இந்த வாழைப்பூ எல்லாத்தையும் பொடியாக அரிய போகிறேன். பொடியாக அரிஞ்சிட்டு இது மாதிரி தண்ணியில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். முக்கியமாக அரிசி கழுவுன தண்ணி இருந்ததுன்னா அந்த அரிசி கழுவுன தண்ணியில் போட்டிங்கன்னா நல்லது. வீட்டில் இப்போ அரிசி கழுவுன தண்ணி இல்லை, அதனால் வெறும் தண்ணியிலே போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே உள்ள கருத்து பெட்டியில் உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் என்னுடைய அலைவரிசைக்கு நீங்கள் ஆதரவு தர விரும்புனீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் மற்றும் மணியை மறக்காமல் அழுத்திடுங்க. நன்றி.